கொல்லங்குடியில் சாலை ஓரத்தில் சென்ற பெண்ணை தூக்கி வீசிய காட்சி வைரல். சிவகங்கை அருகே கொல்லங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் முளைப்பாரி உற்சவ விழா மற்றும் ஸ்ரீ சைவ முனீஸ்வரர் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 62ஆம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நேற்று முன்தினம் மாலை நடைபெற்றது. பூஞ்சிட்டு பிரிவில் மொத்தம் 16 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. சிவகங்கை காளையார்கோவில் சாலையில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் சாலை ஓரத்தில் நடந்து சென்ற பெண்ணை மாட்டு வண்டியில் பூட்டப்பட்ட காளை முட்டி தூக்கி வீசிய காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. படுகாயமடைந்த பின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அனுமதியின்றி நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம் குறித்தும் காளை முட்டி தூக்கி வீசியதில் படுகாயமடைந்த பெண் குறித்தும் காளையார்கோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்.
அப்படியே போடு, கைய போடு, போடு. அப்படியே போடு.